ஃபேஸ்புக்லேருந்து ஃபாலோவர்ஸ், நம்முடைய ஃபாலோவர்ஸு நமக்கு ஒரு கிஃப்ட் கல்யாண நாளுக்கு அனுப்பியிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
எங்கள் அவளுக்கு ரொம்ப அழகான போயிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க, சான்ஸே இல்லை. ஓகே
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்காக வீடியோனா, அதுக்கு முன்னாடி பார்சலை வந்து ஒரு ரெண்டு மூணு இல்லை வெயிட் பண்ணு. அதுக்கு முன்னாடி பார்சல் வந்து அதாவது கொரியர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது ரெண்டு மூணு பேருக்கு வந்துருச்சுன்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. மற்ற ஆள் யாரும் இன்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா வந்துச்சா போய் சேர்ந்துச்சா இல்லையானே தெரியலை. வந்தாலும் சரி வரலைனாலும் சரி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் போய் கேட்குறேன். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் ப்ரொஃபஷனல் கொரியர் ஏதாவது இருந்துச்சுன்னா பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே போய் விசாரிச்சு பாருங்க.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, நாங்கள் வந்து நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த நிஷா பேகம்னு ஒருத்தவங்களுக்கு வந்து அதாவது அதில் மட்டும் தான் கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வாங்கினா சந்தோஷப்பட்டிருப்போம், அப்போ வந்து பார்த்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா. பார்த்தா அவங்க வந்து அதுக்கு ஃபீல் பண்ணி நிறைய ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதுக்காக கூட ஒரு வீடியோ காலையில் போட்டிருந்தேன். இப்போ என்னாச்சுன்னா, அவங்க வந்து உங்கள் கல்யாண நாளைக்கு நான் கிஃப்ட் அனுப்பணும்னு ஆசைப்பட்றேன், மொபைல் வாங்கினோடனே நான் வந்து உங்களுக்கு அன்னைக்கே நாங்கள் அன்னைக்கே நான் வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டேன், உங்களுக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு இது பண்ண நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் வந்து பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் வந்து எப்படி நீங்கள் பஸ்ஸில் கொடுத்து அனுப்புனீங்க அதே மாதிரி பஸ்லேயே கொடுத்து அனுப்புகிற போய் வாங்கிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நான் வேணாம் பரவாயில்ல இருக்கணும்னு சொன்னால் இருந்தாலும் அனுப்பிவிட்டாங்க. அதே மாதிரி பஸ்லேயே வந்துச்சு, போய் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து கிஃப்ட்டு, அதுவும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸு ஃபேஸ்புக்லேருந்து ஃபாலோவர்ஸு, நம்முடைய ஃபாலோவர்ஸு நமக்கு ஒரு கிஃப்ட்டு கல்யாண நாளுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுதான் அந்த கிஃப்ட்டு. இன்னும் ஓப்பன் பண்ணலைங்க. ஏன்னா ஆக்சுவலாக நாளைக்கு லைவ் வீடியோ வர்றோம். ஸோ லைவில் மெயினாக ஃபேஸ்புக்கில் தான் ஓப்பன் பண்ணுவோம், யூடியூப்பில் வந்து வருவோம்.
ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் மெயினாக
ஆனால் ஏன்னா ஒரு தடவை தாங்க பிரிக்க முடியும், திரும்ப திரும்ப பிரித்து பிரித்து பிரிக்க முடியும். அதனால் ஃபேஸ்புக்கில் டேரெக்டாக ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு நாங்களே இன்னும் என்னன்னே பார்க்கலங்க, என்னன்னே தெரியலை. ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது, ஒரு ஆவலாக இருக்குது. இருந்தாலும் லைவ்ல நேரடியாக ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு இருக்கும். ரொம்ப நன்றி நிஷா பேகம், ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நாங்கள் வந்து நீங்கள் இப்படி கிஃப்ட்லாம் அனுப்பிட்டீங்க, ஆனால் உங்களை கமெண்ட் பண்ணல அது இதுன்னு சொல்லிட்டோம் போங்க.
ம்.
சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, வார்த்தைகளால் சொல்ல முடியலை. ஏன் இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்.
கண்டிப்பா. ஏன்னா எங்களுக்கு இந்த மாதிரி தெரியாதவங்க ஒருத்தவங்க கிஃப்ட் அனுப்புறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ உண்மையாங்க ஃபர்ஸ்ட் டைமு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல போங்க.
இன்னொரு பயம் இருக்கு, ஜிபி முத்து மாதிரி எதுவும் கலாய்ச்சி கலாய்ச்சி எழுதிட்டு இருக்க மாட்டீங்களா? அது அப்படியுமே இல்லாம இருந்தா சந்தோஷம்.
அதெல்லாம் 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 பண்ண ஜிமி முத்து அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பார்சல் வரும், பார்த்துருப்பீங்க நீங்க.
அஹ் அவருக்கு போன மாதிரி வராது நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து மொபைல் கொடுத்துருக்கோம், அதனால அப்படி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க நம்புகிறோம். ஓகே, நாளைக்கு பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
ஓகே, நாளைக்கு பாப்போம் எல்லாருமே.
அஹ் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் ஒரு வீடியோ பண்ணேன். ஓகே, நாளைக்கு லைவ்ல மீட் பண்ணுவோமா? Okay, bye.